ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். தயவுசெய்து என்னுடைய பணிவான வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். கிருஷ்ண உணர்வு இது நமக்கு புதுசல்ல, ரொம்ப பழசு. ஆனா துரதிருஷ்டமா அது பழசுன்றது நம்ம மறந்துட்டோம், நமக்கு ஞாபகமே இல்லை. ஏன்னா நம்ம இந்த உடல் உணர்வோட தான் இருக்கிறோம், பாடி கான்சியஸ்னஸ். ஸோ அதனால நமக்கு நான் ஆன்மீகம் அப்படின்றது நமக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா. ஸோ எத்தனை பேரு சாப்பிட்டீங்களா? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? This question for you all. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை கேள்வி. எல்லாருமே சாப்பிட்டீங்களா? என்ன யாருமே சாப்பிடலையா? முரளி ஷாம் பிரபு, யாருமே சாப்பிடலையா? No, no. Malini Sampangi, Usha Sitharaman, no. Poongozhi,
No, no, no.
Jayalakshmi, no. So everybody says that. ஏன் சாப்பிடல நீங்க எல்லாருமே? ஏன் சாப்பிடல? ஆ, வெரி குட். நேற்று சாப்பிட்டோம், very good. So after chanting சாப்பிட போறீங்களா? Okay, not yet. Very good. Okay, thank you, thank you for response. ஆனா நீங்க எல்லாருமே முழுசா பொய் சொல்றீங்களே, நான் சாப்பிடல அப்படின்ட்டு நீங்க எல்லாருமே முழுசு முழுசா பொய் சொல்றீங்க. இப்போ நான் ஜாயின் ஆகும்போது நீங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் இருந்தீங்க. யா, சில பேர் அனுப்புனாங்க, yes, chanting is our food. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறது நாம சின்ன வயசுல இருந்து நமக்கு வழக்கம். காஃபி சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட்டீங்களா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா, டிஃபன் சாப்பிட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டீங்களா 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 அப்படின்னா அது வெறும் வயிற்றுக்கு மட்டுமே அப்படின்னு நாம் நினைச்சிட்டோம். ஆனா ஆத்மாவுக்கு சாப்பாடு வேணும். ஆத்மாவுடைய சாப்பாடு தான் ஸ்ரீல பிரபுபாதா உலக அளவுல எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. எந்த விதமான ஜாதி, வயசு, அறிவு, இந்த எதுவுமே வித்தியாசம் இல்லாம ஸ்ரீல பிரபுபாதா நம்முடைய சாப்பாடு கொடுத்தார். ஸோ நம்ம சாப்பாடு என்ன அப்படின்னா அது பகவானுடைய சேவை, பகவானுடைய சேவா, அதான் அது நம்ம, அதுதான் ஆத்மாவுடைய சாப்பாடு. அதாவது நம்மவுடைய சாப்பாடு, ஆத்மாவுடைய சாப்பாடு பகவானுடைய சேவை. பகவானுடைய சேவையில அன்லிமிட்டெடா எப்போ வேணாலும் செய்யக்கூடிய சேவை என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த நாம சேவா பக்தியிலே பகவானே சேவிக்கிறதுக்கு 9 விதமான சேவைகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. நவவித பக்தி. அந்த நவவித பக்தியில முதல் சேவை என்ன அப்படின்னா கீர்த்தனா. சோ ஸ்ரவண முதல்ல, அதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது கீர்த்தனா. இந்த படிக்கட்டு வைஸ் அது ஸ்ரவண தான் முதல். ஏன்னா சில பேர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த விஷயம் தெரியுது. அதனால அது ஸ்ரவணா, அதாவது பை ஆர்டர் அது நம்பர் 1. பட் பை என்ன சொல்றது, by practice or by serial or by importance அப்படின்னு சொல்ல போனா நாம சங்கீர்த்தனம், ஜபம் பண்றது, கீர்த்தனை பண்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியது நாம சங்கீர்த்தனம். ஸோ நம்ம லைஃப்ல நம்ம சின்ன வயசுல இருந்து இப்போ யார் யாருக்கு என்னென்ன வயசு வந்து இருக்கோ இது வரைக்கும் நாம் எல்லாருமே திருப்தி அப்படின்னு சொன்னதோ அல்லது எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னதோ அது ஆத்மாவை பத்தி இல்லை, உடலை பத்தி, மனசை பத்தி, புலனுங்களை பத்தி, நம்முடைய அகங்காரம், பொய் அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ. ஸோ இதுதான் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னு தான் நாம எப்பவுமே சொல்லியிருக்கிறோமே தவிர ஆத்மாவுக்கு இன்னும் நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கல அப்படின்னு நாம் இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா பிரபுபாதா டீச்சிங்ஸ் படிச்சா மட்டும்தான் இது வந்து வித்தியாசம் புரியும். அது வரைக்கும் யாருக்குமே இது புரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிறந்த ஒவ்வொரு ஜீவியும் தன்னை உடல் என்று தான் நினைக்குதே தவிர நான் ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதுதான் பிரபுபாதாவுடைய ஸ்பெஷல் டீச்சிங் இந்த உலகத்துக்கு. அவருடைய ஒரு கம்பைலேஷன் புக் இருக்கு, தன்னை அறியும் விஞ்ஞானம், சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். அதுல முதல் அத்தியாயம், முதல் லெசன், முதல் பேராகிராஃப் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ என்றால் யார், நான் என்றால் யார்? நான் என்றால் உடலா, நான் என்றால் மனதா, நான் என்றால் புலன்களா, நான் என்றால் என்ன அப்படின்றது பிரபுபாதாவுடைய முதல் கேள்வி நமக்கு. அதனால மனுஷ வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த மனுஷ வாழ்க்கையில மட்டும்தான் நாம் உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு இந்த நாம சங்கீர்த்தனம் மூலியமா நம்மளை வந்து தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு எல்லா விதமான நன்மைகள் இந்த மகாமந்திரத்துல இருக்கு அப்படின்றது வேதங்கள்ல கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஈஸியஸ்ட் வே நமக்கு கொடுத்திருக்காங்க. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலவு நாஸ்தேவா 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 கதிர் அந்யதா. இந்த ஹரிநாமம் தவிர வேறே இல்லை, வேற இல்லை, வேற இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கலேர் தோஷ நிதேராஜன் அஸ்தி ஏகோ மகாகுணான் கீர்த்தனா தேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜே என்று இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஹே ராஜா, இந்த கலியுகத்துல எல்லா விஷயங்களும் தோஷத்தோட தான் இருக்கு. தோஷங்கள் இல்லாம கலியுகம் இல்லவே இல்லை. எல்லாமே தோஷங்கள் கூட இருக்கு. ஆனா தோஷங்கள் இல்லாத ஒரே ஒரு குணம் இருக்கு, அது பகவானுடைய நாமம், பகவானுடைய சேவை. அதுல மட்டும் கலப்படம் இல்லை. As it is pure, just like அம்மா உடைய பால் கிடைச்ச மாதிரி. உலகத்திலேயே the greatest food அப்படின்னு சொன்னா அம்மாவுடைய தாய் பால். அது வந்து கலப்படம் இல்லாதது, அன்போட கலந்தது. ஸோ அந்த பால் வந்து குடிச்ச அந்த குழந்தைகள் எல்லாம் நல்ல குவாலிட்டியா டெவலப் ஆகிறாங்க. ஆனா இந்த காலத்துல நமக்கு எல்லாமே கலப்படம். ஆனா துரதிருஷ்டமா தாய்கிட்ட பால் இந்த காலத்துல கூட கிடைக்கிறதும் கஷ்டம். ஏன் அப்படின்னா எப்படி வளரணும் நம்முடைய வாழ்க்கையில அப்படின்றது நமக்கு தெரியாததுனால ஸோ இந்த காலத்துல எல்லாத்துக்குமே பஞ்சம், எல்லாத்துக்குமே பஞ்சம். ஸோ ஹரிநாமா, ஸோ தீனா ஹீனா ஜதாஜிலோ ஹரிநாமே உத்தாரிலோ தார சாட்சி ஜகாய் மதாய் அப்படின்னு ஒரு பாட்டுல சொல்லப்படுது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப லோயஸ்ட் குவாலிட்டியா இருந்தாலும், அதாவது மனித தன்மையில ரொம்ப கீழ் நிலையில இருந்தாலும் சரி, இல்ல என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது சாமி அப்படின்ற சக்தி ஹீனமா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவங்க கூட இந்த ஹரிநாமத்தை ஜபம் செய்யும் பொழுது அன்போட அது நம்பிக்கையோட யாரெல்லாம் நாம ஜபம் செய்யறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை வந்து உத்தாரமாகும் என்று சொல்லப்படுது. எப்படி உத்தாரமாகும் அப்படின்னா, ஜகாய் மதாய் என்ற ரெண்டு பிராமண குலத்துல பேர் இருந்த அரக்கணர்கள் இருந்தாங்க. அரக்கணர்கள்னா அவங்க அரக்கணர்கள் கிடையாது, மனிதர்கள் தான். ஆனா குணம் எல்லாம், அவங்க செய்யக்கூடிய செயல் எல்லாமே அரக்கணர்களுடைய குணத்தோட இருந்தாங்க. இது 500 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த சரித்திரம். ஸோ கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவா இங்க வரும் பொழுது அவங்க இதே பூமியில இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நாம அழைக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், ஸோ அந்த வெஸ்ட் பெங்கால்ல அவங்க அந்த நதியா பட்டணத்துல இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஜகாய் மதை கூட தூய வைஷ்ணவர்கள் இருந்தாங்க. எது மூலியம்னா இந்த நாம சங்கீர்த்தனம் மூலியம். ஸோ அதனால நாம நாம சங்கீர்த்தனம் அப்படின்றது வந்து ஏதோ கடமைக்காக செய்யணும். முரளிராம் பிரபு சொன்னாரு, முரளிஷாம் பிரபு சொல்றாரு, அதனால நம்ம செய்யலாம். இந்த சாமியார் சொன்னாரு, அந்த மாதாஜி சொன்னாங்க, அதனால செய்யணும் அப்படின்றதுக்காக இல்லை. இல்லை இந்த நாமம் செஞ்சா நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக செய்ய வேண்டாம். இது எப்படின்னா, நாம எவ்வளோ பிஸியா இருந்தாலும் மூச்சு வாங்குறது நிப்பாட்டு மட்டும் இல்லை, அந்த மாதிரி நாம சங்கீர்த்தனம் இருக்கணும். உச்சுவாச நிஸ்வாசா அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுது. ஸோ மூச்சு எடுக்கும் பொழுதும் சரி, மூச்சு விடும்போதும் சரி, அது நாமத்தோட தான் வாழணும், நாம வாழணும் அப்படின்று சொல்லப்படுது. ஸோ அதனால இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்தது வந்து உடலுக்காக, மனசுக்காக, நம்முடைய பொய் அகங்காரத்துக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே இருக்கலாம். அதனால நம்முடைய லைஃப்க்கு தேவையானது பகவானுடைய அருள், பகவானுடைய பிரேமை. ஸோ யாருக்கு பகவானுடைய பிரேமை கிடைக்கும்? பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லிருக்கார், ராகத்வேஷ விமுக்தைஸ்து விஷயான் இந்திரியைச்சரன் ஆத்மவசைர் விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி அப்படின்னு சொல்றார். பிரசாதம் அதிகச்சதி, பகவானுடைய அருள் கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா ராக துவேஷ விமுக்தைஸ்து. ராகா என்றால் பற்று, துவேஷ என்றால் துவேஷிக்கிறது. ஒண்ணு நம்ம அட்டாச்சா இருப்போம், இல்லைன்னா ஹேட்ரடா இருப்போம். இது இல்லைன்னா என்னால வாழ முடியாது, அது கிடைக்கலன்னா அது எனக்கு தேவையில்லை, அது கிடைச்சாலும் சரி எனக்கு வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில அட்டாச்மெண்ட், டிட்டாச்மெண்ட் இது ரெண்டுல புரிஞ்சுக்கிட்டு, அட்டாச்மெண்ட்டும் இல்லை டிட்டாச்மெண்ட்டும் இல்லை, இது தேவைப்படுது, நாம உபயோகிக்கிறோம். ஜஸ்ட் லைக் நம்ம கிச்சன்ல இருக்கிற சால்ட் மாதிரி.
நிறைய இன்கிரீடியன்ஸ் இருக்கு, நிறைய இன்கிரீடியன்ஸ் போட்டு நாம சமைக்கிறோம். ஆனா அதுக்கு பொருத்தமான ஒரு உப்பு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போட்டாதான் அந்த உணவு வந்து நம்மளால சாப்பிட முடியும். அதே மாதிரிதான் பௌதிகமா நிறைய நாம வந்து யூஸ் பண்றோம் டெய்லி அன்றாட வாழ்க்கையில. ஆனா அந்த கிருஷ்ண பக்தி என்னக்கூடிய அந்த உப்பு நம்ம வாழ்க்கையில இல்லாத பட்சத்துல என்னதான் பண்ணாலும் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன், டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன், டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ அதனால இஸ்கான் சார்பாக உங்களை அனைவரும் பணிவாக வேண்டிக் கொள்கிறோம். தயவுசெய்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்கோ. நாம ரிட்டர்ன் நம்ம வீட்டுக்கு நம்ம போகணும். நம்ம வீடு, நம்ம வீடு, நம்ம வீடு எங்க இருக்கு? நம்ம வீடு எங்க இருக்கு? வருஷத்துக்கு ஒரு வாட்டி கேட் ஓபன் பண்றாங்களாமே. வைகுண்டம், வைகுண்டம், எஸ், கோலோகம், வைகுண்டம். சோ இந்த கோலோகா வைகுண்டா அது நம்ம வீடுன்றது நமக்கு புரியலையே. நம்ம 30-40, நம்ம 60-40, நம்ம சைஸ் என்ன இருக்கு, வீடு சைஸ் எந்த தெருவுல இருக்கோ அது மட்டுமே நம்ம வீடு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோமே. சோ அப்போ அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெருமாள் கோயில ஓபன் பண்றாங்க. என்னது, நிறைய பேர் சொல்றாங்க சொர்க்கத்வாரம் திறக்கிறாங்க அன்னைக்கு போலாம் அப்படின்னு. சில பேர் மட்டுமே சொல்றாங்க வைகுண்ட வாசல் அப்படின்னு சொல்றாங்க. சோ அது போல அன்னைக்கு அதுக்கு அந்த கேட் ஓபன் பண்றதுனால அன்னைக்கு நம்ம போயிட்டு வந்துட்டா அடே அப்பா I am approved. அப்படி கிடையாது. இது எப்படின்னா, நாம ரெகுலரா டிராவல் பண்ணும்போது இப்ப எல்லாம் முதல்ல எல்லாம் ரோட்ல வந்து அந்த ஃபாரஸ்ட் கிராஸ் பண்ணும்போது அல்லது ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகும்போது அங்க செக் போஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இப்போ செக் போஸ்ட்டை விட அதிகமா என்ன இருக்கு அப்படின்னா டோல்கேட் தான் அதிகமா இருக்கு. நம்ம டிராவல் பண்ணாலே ஒரு 50-60 கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு டோல்கேட் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அந்த டோல்கேட்டுக்கு நமக்கு அந்த டோல்கேட்ல நாம எஸ் அந்த டோல்கேட் நம்ம போகும் பொழுது தடை இருக்கும். நம்ம வண்டி எங்க போன உடனே அது yes sir you can go அப்படின்ட்டு வந்துடும். இல்லை அப்படின்னா பிளாக் லிஸ்ட் அப்படின்னு வரும். ஏங்க பிளாக் லிஸ்ட் அப்படின்னா உங்ககிட்ட போதுமான பணம் இல்லை, அதனால உங்க வெஹிக்கிள் போக முடியாது. ஸோ அதோட ஓகே எவ்வளோ உங்க பணம் அப்படின்னா டபுளா கட்டணும். <laughs> டபுள் பேமெண்ட் கொடுத்தாதான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம பேமெண்ட் நம்மக்கிட்ட கேஷ் நிறைய இருக்கலாம், ஆனா நம்ம அக்கவுண்ட்ல இல்லாததுனால அவங்க டோல்கேட்ல விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்க்கு கடைசியா டோல்கேட் இருக்கு. அந்த டோல்கேட்ல ரெண்டு டைப்பு மெம்பர்ஸ் வர்றாங்க. ஸோ அந்த கடைசி நாள் அதுக்கு பேரு டெத், மரணம். ஸோ மரணம் வரும்போது இப்போ நீங்க நிறைய பேர் கோலோகம் வைகுண்டம் அப்படின்னு எல்லாம் நம்ம வீடு அப்படின்னு டைப் பண்ணீங்க. Very good, thank you. ஆனா அந்த வீட்டுக்கு நாம என்ட்ரி ஆகணும் அப்படின்னா அதுக்கு தகுதி வேணும், குவாலிஃபிகேஷன். ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, நம்ம செஞ்சு இந்த வாழ்க்கையில இப்போ நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அது அத்தனையுமே ரெக்கார்ட் ஆகுது, அத்தனையுமே ரெக்கார்ட் ஆகுது. எப்படின்னா இது வந்து financially it's last year, last month, <clears throat> December, sorry, year wise December 31. ஆனால் accounts year wise March 31 is the last day of for accounts. Then April 1st accounts first day start ஆகும். அந்த மாதிரி நம்ம லைஃப்ல கடைசி நாள் வந்து மரணம். அந்த மரணத்துக்குள்ள இப்போ எப்படி இந்த அக்கௌண்ட்ஸ் இயர்ல என்ன பண்றோம் அப்படின்னு கேட்பாங்க இல்ல, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ சம்பாதிச்சிங்க, எவ்வளோ செலவழிச்சிங்க, எவ்வளோ வச்சிருக்கீங்க, ஸோ அதுக்கு டேக்ஸ் கட்டுங்க, இது டேக்ஸ் கட்டியிருக்கா டேக்ஸ் கட்டலையா, ஸோ அந்த எல்லா விவரங்கள் இருக்குல்ல. அந்த மாதிரி இங்கே நாம எல்லாமே டேக்ஸ் நாம தான் அங்கே ரெமிட் பண்ணணும். ஆனா பகவான் கிட்ட அந்த சிஸ்டம் அவசியம் இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு சீஃப் அக்கௌண்ட் ஆபீசரை வச்சிருக்கார். அவர் பேர் சித்ரகுப்தா. அவரு நம்முடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லா ஜீவராசி, எல்லா ஜீவராசி, மனுஷர்கள் மட்டும் இல்லை, 84 லட்ச விதமான ஜீவராசிகள்ல கோடானு கோடி ஒவ்வொரு இனத்திலும் உண்டு. அத்தனை ஜீவராசிகள் ஒரு நாள்ல எவ்வளவு புண்ணியம் செஞ்சாங்க, எவ்வளவு பாவம் செஞ்சாங்க, இது அத்தனையுமே ரெக்கார்டிங்ஸ் நடக்குது. அதனால அந்த புண்ணியத்தை வச்சுதான் நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு ரெண்டு டைப், ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஒரு டிபார்ட்மெண்ட் பிளாக் பாய்ஸ், இவங்க தான் மேக்சிமம் இவங்க தான் வர்றாங்க எல்லாருமே கூட்டிட்டு போறதுக்கு. இன்னொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, இது ஸ்பெஷல் டிபார்ட்மெண்ட், அது வந்து ப்ளூ பாய்ஸ். ஸோ நம்முடைய சாய்ஸ் என்ன? நமக்கு யார் வேணும்? ப்ளூ பாய்ஸ் வேணுமா, பிளாக் பாய்ஸ் வேணுமா? நமக்கு மரணம் வரும்போது நம்ம சாய்ஸ் என்ன? நமக்கு ப்ளூ பாய்ஸ் வேணுமா, பிளாக் பாய்ஸ் வேணுமா? Doctor Bharathi want blue boys, Vidya Sridhar want blue boys, Shanti Krishnamurthy want blue boys, Jaya Pillai blue boys. Why blue boys?
Why blue boys? ஏன் ப்ளூ பாய்ஸ் தான் ஏன் வேணும்? புனிதா மாதாஜி சொல்றாங்க, அவங்க விஷ்ணு தூதாஸ் அப்படின்னு. Thank you, thank you for understanding. <clears throat> So blue boys from Vaikuntha, black boys from Yamaloka. So பேரு சொன்னாலே சும்மா அதிருது இல்லை. ஸோ இந்த பிளாக் பாய்ஸ் வந்துடக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறோம், அவங்க எல்லாருமே நல்ல பக்தி தொண்டு செய்யணும். தினம்தோறும் நாம ஜபம் பண்ணணும். தினம்தோறும் பகவத்கீதா, பாகவதம், ராமாயணம் போன்ற சாஸ்திரங்களை படிச்சு அது நம்முடைய ஹிருதயத்துல இருக்கணும். ஹனுமார் வந்து முதல் முதல் டிவி கொடுத்தாருல, பிளாஸ்மா டிவி அப்படின்னு ஓபன் பண்ணி காமிச்சாங்கல்ல, அந்த அவருடைய ஹிருதயத்துல என்ன யார் இருந்தாங்க? ராமாயணம் இருந்தது, ராமச்சந்திரமூர்த்தி, சீதாதேவி, அந்த அன்பு அவருடைய மார்பில காமிச்சு கொடுத்தார். அந்த மாதிரி நமக்குள்ள அந்த கிருஷ்ண உணர்வு இருக்கணும். அதுக்குதான் பிரபுபாதா இந்த சொசைட்டிக்கு Krishna Conscious Society for International Society for Krishna Conscious அப்படின்னு வச்சார். ஆனா இருந்தாலும் நமக்கு Reddiar consciousness, Chettiar consciousness, Gounder consciousness, அந்த கான்சியஸ்னஸ், இந்த consciousness, rich consciousness, poor consciousness, educated consciousness, இந்த மாதிரி இந்த வியாதி நம்மளை விட்டு போகவே இல்லை. எஸ், அந்த வியாதி எல்லாம் விட்டு போயிடணும். இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணன் நமக்கு 12வது அத்தியாயம் பகவத்கீதையில 13வது ஸ்லோகத்திலிருந்து 19வது ஸ்லோகம் வரைக்கும் அவரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறார். அந்த ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் 13வது ஸ்லோகத்திலிருந்து 19வது ஸ்லோகத்து வரைக்கும் கடைசி லைன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான லைன் சொல்வார். என்ன அப்படின்னா, யோமே பக்தியா சாரி பக்தோ அசமே பிரியஹா அப்படின்னு சொல்றார். யோமே பக்த பிரியஹா அப்படின்னு சொல்றார். சோ யார் யாரு இந்த இந்த குணங்கள் வச்சிருக்காங்களோ அவங்க எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றார். நாமும் இந்த உலகத்திலே வாழும் பொழுது எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு வாழ்றோம். நம்மளை பார்த்து யாராவது இப்படி சொல்லிட்டா எப்படிங்க, என்ன சொன்ன, நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நல்லவங்களா நல்ல குணங்களா வாழணும் அப்படின்றோம். ஃபைன். ஆனா இங்க ஜனங்க நம்மளை வந்து எவ்வளவு புகழாரம் போட்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் மகாத்மா காந்தி எவ்வளவு புகழாரம் போட்டாலும், இன்னைக்கு காந்தி அவர்களை வந்து நெகட்டிவா பேசுறவங்களும் இருக்காங்க, பாசிட்டிவா பேசுறவங்களும் இருக்காங்க.
ஸோ ஜனங்களை வச்சு இங்க ஒரு யூஸ் இல்லை நமக்கு. யார் வச்சு யூஸ்னா அந்த ப்ளூ பாய்ஸ், பிளாக் பாய்ஸ் யார் வரணும் அப்படின்றதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இங்கே கிருஷ்ணர் கண்ணன் நேரடியா சொல்றாரு, யார்கிட்ட இந்த இந்த குணங்கள் இருக்கோ அவங்க எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்னு பகவான் நினைச்சிட்டா நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு யார் வர்றாங்க? பெருமாள் நம்முடைய குணங்களை பார்த்து நீ ரொம்ப எனக்கு பிரியமானவர் அப்படின்னு நினைச்சிட்டா நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு யார் வர்றாங்க? ப்ளூ பாய்ஸ் தான் வர்றாங்களா? Very good. Yes, Vishnu Dutas, blue boys will come. ஏன்னா boss is pleased, Krishna is pleased, then automatically blue boys will come. So அவங்க வந்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க. ஆனா துரதிருஷ்டம் என்ன தெரியுமா? நம்ம அக்கௌண்ட்ல இப்போ எவ்வளவு புண்ணியம் இருக்குன்றது நமக்கு தெரியாது, எவ்வளவு பாவம் இருக்குன்றதும் நமக்கு தெரியாது. அதனால முதல் டியூட்டி என்ன அப்படின்னா, பாவத்தை கவனிக்கிறதுக்கு பதிலா புண்ணியத்தை எவ்வளோ நம்மளால என்ன கூட்டிக்க முடியுமோ, அதிகரிக்க முடியுமோ அவ்வளோ நம்ம பண்ணிட்டு போகலாம். இந்த மணி விஷயத்துல நமக்கு ஜிஎஸ்டி இருக்கு, இன்கம் டேக்ஸ் இருக்கு. ஆனா புண்ணியத்துல பகவானுடைய சேவையில நமக்கு டேக்ஸே இல்லை. எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், யாருமே தடை போடுற ஆள் இல்லை, எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம். ஈவன் இந்த சம்பாதனையில நமக்கு மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்களுக்கும் பலன் உண்டு. நமக்கு அடுத்ததாக நம்ம ஜெராக்ஸ், அவங்க ஜெராக்ஸ், அவங்க ஜெராக்ஸ், இந்த மாதிரி 7 ஜெராக்ஸுங்களுக்கு. ஜெராக்ஸ் என்ன புரிஞ்சுதா? நம்ம குழந்தைங்க, அவங்க குழந்தைங்க, அவங்க குழந்தைங்களை, இத்தனை பேருக்கு இந்த புண்ணியம் கிடைக்கும். அதனால ஏதோ யாரோ கூப்பிட்டாங்க அதனால ஜபம் பண்ணலாம், ஏதோ யாரோ சொல்றாங்க அதனால பகவத்கீதை படிக்கலாம், யாரோ சொன்னாங்க அதனால பகவானுக்கு நைவேத்தியம் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு கிடையாது. நமக்கு நான் தேறணும், நான் வந்து என்ன கிருஷ்ண உணர்வோட வாழணும், நான் நானாக வாழணும் அப்படின்னா நாம கிருஷ்ண பக்தியை கடைபிடிக்கணும். ஒரு சாங் இருக்குல்ல, பழைய தமிழ் சாங் ஒண்ணு, ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், தாரணா தாரணா. ஸோ 1990ஸ்ல 80ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சாங் மோஸ்ட்லி தெரியும். இந்த சாங் நான் அப்பப்போ யூஸ் பண்ணுவேன். என்ன அப்படின்னா, இதுல ரொம்ப எனக்கு பிடிக்கும், ஒரு ஜீவன் அழைத்தது. எந்த ஜீவன் அழைத்தது? எந்த ஜீவன் அழைத்தது?
Very good. Jaipal Pillai, Krishna அழைக்கிறார். இன்னொரு ஜீவன் என்ன சொல்லுது? துடிக்குது. கிருஷ்ணா கூப்பிட்டா நாம் போறது தயாரா இருக்கோமா? இல்ல சாமி, இன்னும் இங்க எவ்வளவு வேலை இருக்கு, எங்க ஜெராக்ஸ் இங்க இருக்கு, என்னுடைய பொறுப்புகள் இருக்கு, நான் அங்கே ஏன் வரணும், அங்கே எனக்கு ஏன் இருக்கணும்? நம்ம வீட்டுல நமக்கு ரொம்ப பிரியமானவர்கள் இறந்து போயிட்டாங்கன்னா யாரை திட்டுவோம் முதல்ல? கிருஷ்ணர் தான் திட்டுவோம். ஐயோ கடவுளே, உனக்கு பொறுத்துக்கலையா, இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு, ஐயோ ஐயோ ஐயோ. அதுக்கு மேலே ஒரு பத்திரிக்கை வந்து அச்சடிக்கிறோம். அந்த பத்திரிகையில என்ன சொல்றோம்னா, இன்னாரு இவர் பகவான் வைகுண்டத்துக்கு சென்றார் என்று சொல்றதுக்கு மிகவும் துக்கத்தோட வருத்தத்தோட இது தெரிவிக்கிறோம் அப்படின்றார். ஏப்பா, வைகுண்டத்துக்கு போறது வந்து துக்கமான விஷயமா? ஏன்னா நானும் இதே மாதிரி இருந்தவன் தான் 33 வருஷங்களுக்கு முன்னாடி. ஆனா இப்போ வைகுண்டத்துக்கு போறது வந்து it's choice. லைஃப்ல ஒரே ஒரு டைம் கிடைக்கக்கூடிய சாய்ஸ். அதனால ஒருத்தர் இறந்துட்டாருன்னா மற்றவங்க எல்லாருமே அந்த உடல் விட்ட அந்த ஆத்மாவுக்கு நாம் எல்லாருமே ஜெபம் பண்ணி பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணி, பகவானே அவருக்கு உங்களுடைய சேவை கொடுப்போம், எங்க இருந்தாலும் எந்த ஜென்மம் கிடைச்சாலும் சரி உங்களுடைய சேவை அவருக்கு கிடைக்கணும். ஒரு கோயில்ல பலியா இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டுல பலியா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மற்ற வீட்டுல பலியா இருக்கிறதுக்கும் ஒரு டிவோட்டி வீட்டுல பலியா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.